ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியின் யுவசக்தி விருதுகள் title sponsors DAC developers, co sponsors Lalitha jewellery, associate sponsors Union Bank of India மற்றும் energy partner Parry's sweet care. நம்ம சில திரைப்படங்கள் பார்க்கும்போது நம்ம சொல்லுவோம், அதாவது இது ரொம்ப காமெடி ஓரியன்ட் படம் அப்படின்னு சில படங்கள் சொல்லுவோம். சில படங்கள் நம்ம என்ன சொல்லுவோம்னா பயங்கர ஒரு ஹெவி சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் ரெண்டும் கம்பைன் அப்படி இருக்கிற படம் தான் வந்து சக்ஸஸ் ஆகும். அப்படிதான் இன்னைக்கு நிகழ்ச்சி போயிட்டு இருக்கு. நிறைய இமோஷனல் மூமெண்ட்ஸ், நிறைய சந்தோஷமான தருணங்கள், நிறைய பிரமிக்க வைக்கக்கூடிய தருணங்கள், நிறைய பெருமைப்படக்கூடிய தருணங்கள், நிறைய கர்வப்படக்கூடிய தருணங்கள்னு அனைத்தும் கலந்த ஒரு கலவையாக டாக் டெவலப்பர்ஸ் வழங்கும் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியின் இந்த யுவசக்தி விருதுகள் விழா நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு உங்களுடைய பங்களிப்பு மிக மிக முக்கியம். நீங்களே உங்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். அடுத்த விருதை இங்கே வழங்குவதற்கு இவர் வந்து ஒரு லாயர், ஆனால் மீடியா அண்ட் என்டர்டெயின்மெண்ட் நிகழ்வுகளை நம்ம வந்து ஒரு வக்கீலாக மட்டும் இல்லாமல் இந்த சமுதாயத்திற்கு தேவையான விஷயங்களை சரியான கலவையில் சரியான விதத்தில் செய்தால் இந்த சமுதாயம் மேம்படும் அப்படிங்கிறது ஒரு குறிக்கோளாக எடுத்துக்கிட்டு நிறைய விஷயங்களை செய்து வரும் வழக்கறிஞர் திரு MV Bhaskar அவர்களை உங்களுடைய கரகோஷத்துக்கிடையே மேடை கழிக்கிறோம் அடுத்த விருதை தருவதற்கு. Welcome sir. Sir, நீங்கள் வந்து ஒரு ஸ்மார்ட் ஹீரோ மாதிரி இருக்கீங்க, ஒரு லாயர் மாதிரியே இல்லை. But we are really admiring you and thanks for coming here. Lawyers வந்து பேசுறதுல ஸ்மார்ட்டாக இருப்பாங்க, ஆனால் லுக்லையும் வந்து ஸ்மார்ட்டாக இருக்கிற ஒரு லாயர் இருக்கும்போது கண்டிப்பாக இந்த மீடியா அண்ட் என்டர்டைன்மெண்ட்டுக்கு நிச்சயமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மீடியா என்டர்டைன்மெண்ட்டுக்கு தக்க ஒரு லாயர் தான் நீங்கள் அப்படிங்கிறது எனக்கு புரியுறது. Big round of applause for this smart and energetic lawyer Thiru MV Bhaskar. So happy to have Mr. Bhaskar sir here to present the next award. So இது யாருக்கு அந்த விருது அப்படிங்கிறத நம்ம ஏவி மூலமாக பார்க்கலாம் சார்.
சென்னையை சேர்ந்த இமானுவேல் டாரிக்கு வயது 9 மட்டுமே. ஆனால் பிரமிக்க வைக்கும் பல சாதனைகளுக்கு சொந்தக்காரர். சீனர்களின் கனசதுரமான டெட்ராஹெட்ரான் எனப்படும் கியூபை தன் கால்கள் மூலம் 11 வினாடிகளில் சேர்த்து கின்னஸ் சாதனை படைத்துள்ளார் இமானுவேல் டாரி. இதன் மூலம் சீனாவின் உலக சாதனை முறியடிக்கப்பட்டுள்ளது.
10 கிலோமீட்டர்ஸ் மேரத்தான் வந்து நான் வேர்ல்ட்லேயே நான் தான் youngest kid to do in India.
நுன்சாக் எனப்படும் குங்ஃபு தற்காப்பு கலை கருவியை பயன்படுத்தி ஆசியாவிலேயே ஹேண்டில் ஸ்வாப் ரொட்டேஷனை செய்து சாதனை படைத்தவரும் இவரே. இதையடுத்து கிராண்ட் மாஸ்டர் பட்டம் வென்றதுடன் ஆசியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸிலும் சாதனையாளராக இடம் பிடித்துள்ளார்.
The first world record Aathichoodi, 109 ஆத்திச்சூடியை நான் 1 மினிட்ல ரிசைட் பண்ணியிருக்கேன்.
மேலும் ஒரே வினாடியில் ஆங்கில எழுத்துக்களை தலைகீழாக சொல்லி யூனிவர்சல் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸிலும் இடம் பிடித்துள்ளார். இவரது சாதனைகளை பாராட்டி மதுரை தமிழ்நாடு பல்கலைக்கழகம் இமானுவேல் டாரிக்கு டாக்டர் பட்டம் கொடுத்து கௌரவித்துள்ளது. தற்போது இமானுவேல் டாரி 20க்கும் மேற்பட்ட உலக சாதனைகள் படைத்துள்ளார். மேலும் 40க்கும் மேற்பட்ட தேசிய மற்றும் சர்வதேச கௌரவ விருதுகளையும் பெற்றுள்ளார். இவரது சாதனைகளுக்காக தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் நேரில் அழைத்து பாராட்டும் தெரிவித்துள்ளார். கின்னஸ் உட்பட பல்வேறு சாதனைகளை பல்வேறு துறைகளில் படைத்து வரும் டாக்டர் YS Emmanuel டாரிக்கு யுவசக்தி விருதை பெருமையுடன் வழங்குகிறது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி.
இந்த சிறிய வயதில் ஒரே நேரத்தில் பல விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு அசாத்தியமான திறமை. ரொம்ப சந்தோஷமா இருக்கு இமானுவேல் அவர்களை பார்ப்பதற்கு. அண்ட் இமானுவேல் கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி and Bhaskar sir, we want to hear.
இங்கே உட்காந்துட்டு இருக்கிற நேரத்தில் யோசிச்சுட்டே இருந்தேன், நம்ம என்னடா செய்கிறோம் இங்கே அப்படின்ற ஃபீலிங் தான் இருந்துச்சு. கோர்ட்டில் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கோம், பல செலிபிரிட்டிஸ் ஆக்சுவலி கிளைண்ட் சார், அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கோம். நம்ம ஆல்சோ தியேட்டர் ஆர்டிஸ்ட், ஒரு 750-800 ஷோஸ் பண்ணியிருப்போம். அப்போல்லாம் ஏற்படாத ஒரு பயம் இந்த பசங்கள்லாம் பார்த்தோன்னே ரொம்ப பயந்துட்டேன். நான் என்னடா பண்ணிட்டு இருக்கேன் இங்கே உட்காந்துன்னு. நீங்கள் வேற நடுவில் வேற சொன்னீங்க, you should learn to say நோன்னு வேற. ஐயோ சொல்லியிருக்கணுமோ அப்படின்னு வேற யோசிச்சுட்டு இருந்தேன். And I'm telling you, amazing, amazing. I'm actually happy that I'm actually one of the later awardees கொடுக்குறேன்றதுனால, because I was able to see all those talents, amazing stuff. சொல்லுவாங்க, some people are born great, some people achieve greatness, some people have greatness thrust on them அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுக்கு இந்த youngsters, last statement, who have greatness thrust on us, அதில் நான். ஸோ பட் எனிவே, இவங்களை ஆனர் பண்ண வந்திருக்கணும் இல்லையோ, I feel extremely honoured, honouring this kids. Amazing stuff, catch them young அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்கிறது மட்டும் இல்லாமல் Sankara TV has put that in action. Extremely happy, extremely happy to be part of this show.
Thank you sir. Sir, அது என்னன்னா, இப்போ இந்த யங்ஸ்டர்ஸ் வந்து இப்போ இவ்வளோ சாதனை புரிந்தாலும், ஸோ உங்களை மாதிரி ஸ்டால்வார்ட்ஸ், உங்களை மாதிரி அந்த அந்த உங்களுடைய அந்த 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 கன்ஸ்ட்ரக்டிவ் அந்த ஃபீல்டில் சக்ஸஸ் பண்ணுறதை இவங்க பார்க்கும்போது இவங்களுடைய அந்த கண்டினியூவேஷன் வந்து லைஃப் டைம் இவங்களுக்கு கண்டினியூ ஆகும். So they will get motivated. நிறைய பேர் வந்து ஒரு சர்டன் ஸ்டேஜுக்கு அப்புறம் அவங்க டிஸ்ட்ராக்ட் ஆக வாய்ப்பு இருக்கும். பட் இந்த ஜீனியஸ் வந்து இந்த மாதிரி நிறைய மக்கள் வந்து நிறைய குழந்தைகள் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் அவங்களுடைய அந்த ஃபோக்கஸை லைஃப் டைம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு உங்களை மாதிரி மக்கள் வந்து உங்களுடைய அந்த பாசிட்டிவ் வார்த்தைகள் அது வந்து இந்த குழந்தைங்களுக்கு உதவும். And yes already got doctor. So ஒரு டாக்டர் அண்ட் லாயர் வந்து இங்கே ஒரு கான்வர்சேஷனில் இருக்காங்கன்னு நினச்சிட்டு இருக்கோம். And doctor YS Emmanuel Derry, you want to say something?
in fact நானும் அதே தான் சார் யோசிச்சுட்டு இருந்தேன். இது வரைக்கும் அவார்ட்ஸ் கொடுத்தவங்க எல்லாருக்குமே, கொடுத்தவங்களுக்கும் சரி வாங்கினவங்களுக்கும் சரி, ஏதாவது ஒரு கனெக்ஷன் இருந்தது. பாடின குழந்தைக்கு ரமேஷ் விநாயகம் கொடுத்தாரு, கேக் பண்ண குழந்தைக்கு தாமு சார் கொடுத்தாரு. நம்ம என்னடா செய்கிறோம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் தான் ஒன்றே ஒன்று புரிஞ்சிச்சு, ரிவர்ஸ்ல இந்த பையன் நல்லா சொல்லுவான் அப்படின்னு பார்த்தேன். நானும் பார்த்தேன், சயின்ஸ் 10th வரைக்கும் படித்தோம், வரல. ரிவர்ஸ் பண்ணி காமர்ஸ்க்கு போனேன், காமர்ஸும் வரல. ரிவர்ஸ் பண்ணி லாக்கு வந்தேன், அதுவும் வராத மாதிரி இருக்குது. சரி கொஞ்சம் நடிக்கலாமா அப்படின்ற ட்ராமா ஆரம்பித்தேன். அது மாதிரி அந்த ஒரே ஒரு கனெக்ஷன் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன் எனக்கு இருக்கும்.
Oh, that's so sweet of you. And Emmanuel, நீங்கள் ஏதாவது பேசுகிறீங்களா? உங்களுடைய ஆக்ட் நாங்கள் பார்க்குறதுக்கு ரெடியாக இருக்கோம். அதுக்கு முன்னாடி we want to hear something from you.
Yes, uncle.
Yeah,
Praise the Lord. வணக்கம். I am Dr. YS Emmanuel Darry. நான் வந்து என்னோட ஏவியில் நான் 25+ வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் பண்ணியிருக்கேன்னு பார்த்துருக்கீங்க. How it is possible? How it is possible? இதை வந்து நான் ஷார்ட்டாக சொல்லணும்னா, pandemic made me dynamic. Pandemic made me dynamic. I become a YouTuber, world record holder, young achiever, marathon runner, doctorate holder, nunchaku swapper, and a proud Guinness World Record holder. இதெல்லாம் எப்படி என்னால் பண்ண முடிஞ்சது? I did what I like to do. I did what I love to do. That made all the difference. நான் உங்கள் எல்லார்கிட்டையும் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். அது என்னன்னா, நீங்கள் வந்து ஒரு சாம்பியனாக இருக்கணும்னா, if you want to be a champion, compete. If you want to be the great champion, compete the best. If you want to be the greatest champion, compete, compete with yourself. And I thank Sri Sankara TV Yuvashakti Award for giving me this award. இந்த இயர்லேயே இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் அவார்ட். இந்த மாதிரி இந்த இயர்ல நிறைய அவார்ட்ஸ் நான் கிடைக்கும்னு நான் பிலீவ் பண்ணுறேன். Thank you.
that's great. அதாவது நான் ஹானஸ்டாக சொல்கிறேன், நிறைய மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர்ஸ் வந்து நிறைய பைசா கொடுத்து நிறைய பணம் கொடுத்துலாம் நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்கோம், பார்த்துட்ருக்கோம். பட் அதுக்கெல்லாம் மேலே வந்து இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ் பேசிகிட்டு இருக்காங்க. இதை விட பெஸ்ட்டாக வந்து உலகத்தில் இருக்கிற எந்த மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸும் கொடுக்க முடியாது. ஒவ்வொரு குழந்தைங்களும் அவங்க சாதிச்சது மட்டும் இல்லாமல் அந்த சாதித்ததை இவ்வளவு கன்விக்ஷனோட பேசுறதை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறோம். ஒவ்வொரு குழந்தையும் they are very strong in what they did and we are really amazed, Emmanuel. And இப்போ எதாவது செய்ய போறீங்களா?
Thank you, uncle. Yes, and next I will do my performance, uncle.
அப்படியா?
Yes, uncle.
என்ன பண்ண போறோம் நீங்களே சொல்லிடலாம்.
First I will say Aathichoodi.
Yeah,
Can anyone say how many Aathichoodi are there in Tamil Avvaiyar's Aathichoodi?
<laughs> நான் சொல்லிட்டா?
Yes, uncle.
12ஆ? 12 இல்லையா? 108ஆ?
You are near to 109, uncle.
108, 109ஆ?
Now I will recite the Tamil 109 Aathichoodi. அறம் சேரும் பாரசம் எதை கவல் ஈவதற்கே உடை பிள்ளை கந்து அடே நெகத்து பரிசு ஒப்புரலுக்கு ஓதுதலே எல்லாமே பேசுகிறாங்க கண சொல்லி நம்ம சனியா நேம்பட எங்க தந்தை தம்மை நன்னிமன் பருவத்தை பேச மன்றப்படுத்த அருவமாட்டை எல்வம் மஞ்சள் வஞ்சகம் பேச என்மை கண்ட அந்நியமன் ஆனந்தரை கடிவதமா காப்பதம் கிருமிப்படால் கீழ்மை குருமனை கூடி பிள்ளை கேட்பொருள் கேள்வி கல்வி கைவன கோலவன் கோதாரை கவையற்று சகன் சஞ்சிதம் சீவன சூத்துல சூது சுவாமி தகனதி தாமத்துமா தந்தீவன தூக்கி வச்ச தேவன தோற்பன தொகையில் நம்மை கல்வி நாடு நீர்ப்படையாலே நூறு பழக்கம் நெப்பேர்சை நெற்போக நொய்யோடியல் நோய்க்கு படிப்பாங்க அப்படியே பொருவால் பேதமை பயிலோனிகள் போது தெளிவு பொறையில் மனம் தடுமாறியல் மாற்றறிஞர் தெரிமை எவர் சொல்லில் மீது நுடைய முகத்தை முடி வளம் வாதோத்னை வித்தம் உணவு வெட்டின பேச வெட்டியம் செய்வோம் சொல்லில்.
இதை டீகோட் பண்ணி தான் படிக்க முடியும் போல இருக்கேன்.
What, uncle?
Decode பண்ணாதான் நீ பேசுறது என்னன்னு தெரியும் போல இருக்கு. அவ்வளவு ஸ்பீடா சொல்லியிருக்க. And big round of applause for Emmanuel. அடுத்தது
Now I'll say reverse alphabets, uncle. In a second, uncle. I said the reverse alphabets in a second.
In a second.
Yes, uncle.
Yeah,
First I will say slowly. Z, Y, X, W, U, T, S, R, Q, P, O, N, M, L, K, J, H, F, E, D, C, B, A. Now I will say fast. Z, G, C, B, A.
சொல்லு திருப்பி. முடிச்சிட்டியா?
Yes, uncle. Z, Y, X, W, V, U, T, S, R, Q, P, O, N, M, L, K, G, H, F, E, D, C, B, A.
பச்சை மாதிரி இருக்குல்ல?
ஆமா சார். இப்போ அடுத்து என்ன சொல்ல போற? இல்ல இல்ல, இப்போ சொன்னதை வந்து நீ ரிவர்ஸ்ல சொன்னியா?
Next I will do the
ஒரு செகண்டுக்குள்ளயா? ரொம்ப கஷ்டம். And anyway, jokes apart, and you have to give him a big, big round of applause. ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து வாயில வார்த்தைகளே நுழையாதுன்னு சொல்லுவாங்க. பட் இவ்வளவு ஸ்பஷ்டமா வந்து கான்கிரீட்டா பேசுற அந்த டாக்டர் YS Emmanuel டேரிக்கு ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி மிகப்பெரிய அந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது.
Uncle, then I will do one more performance, uncle.
என்ன கண்ணு?
Cube, tetrahedron, cube. That I did the Guinness World Record. That's the Guinness World Record what I did. Now I will do, uncle.
ஓ, நீ கொண்டு வந்திருக்கியா அதை? யா
Yes, uncle. You can shuffle the cube.
டே, நீ என்ன மாட்டி விட்டுனே இருக்கடா எல்லா வாட்டியும். நல்லா பண்ணும்
Shuffle, shuffle.
Sir. இதெல்லாம் வர சொல்லி நான் வந்துருக்கவே மாட்டேன் சார். நான்
சார், நீங்க வந்து ஒரு தியேட்டர் ஆர்டிஸ்ட் வேற சொல்லிட்டீங்க பாத்தீங்களா? அதுக்கெல்லாம் வந்து அவன் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஹோப்ஸ் கொடுக்குறான்.
ஓகேவா?
Yes, uncle. Then, this tetrahedron is a cube. அதை வந்து எல்லாரும் கையில தான் பண்ணுவாங்க. நான் அதில் காலில் பண்ணி பண்ணியிருக்கேன். அது எல்லாரும் கையில பண்ணி கேட்டிருப்பாங்க. இது ஒரு Guinness World Record. I broke the Chinese world record. நான் சைனீஸோட வேர்ல்ட் ரெக்கார்டை நான் பிரேக் பண்ணியிருக்கேன்.
Extra clap.
Now I'll do the cube.
எப்படி நான் மைக் பிடிச்சி திரும்பறதுல நீ முடிச்சிட போற? அவ்வளவுதான். Good. Thank you dear, thank you. And big round of applause for YS Emmanuel. Thank you sir, thank you, thank you Bhaskar sir. You are really energetic. அந்த ஸ்டேஜை வந்து வைப்ரண்டா நீங்க அமைச்சு கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியின் யுவசக்தி விருதுகள் title sponsor talk developers, co sponsor Lalitha jewellery, associate sponsors Union Bank of India மற்றும் our energy partner Parry's Sweet Care.